Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். ஆம், தனிப்பட்ட சுதந்திரத்தை விட அதிக முக்கியமான காரியங்கள் இருப்பதாக பவுல் கூறுகிறார். கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிதல், தேவ சித்தம் செய்வது, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவது, நாம் இருக்கும் இடத்தில் உள்ள நிலைமையை குறித்த சரியான மனதின் எண்ணங்கள், இவைகளே ஒரு நபர் அடிமையா அல்லது சுதந்திரமானவரா என்பதை காட்டும் உன்னத காரியமாகும். இன்றைய நாளளவும் மனுஷருக்கு பிரியமாயிருக்க அநேகர் விரும்புகிறார்கள். சபையினுடைய காரியங்களாக இருந்தாலும் சபையின் அங்கத்தினர்களிடத்தில் கூட சில ஊழியர்கள் இப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் தங்களுடைய ஊழிய அழைப்பை மறந்தவர்களாக அந்த சபையினுடைய அங்கத்தினர் அல்லது மூப்பர்கள், இதை போன்ற தலைவர்கள் என்று கூட நாம் சொல்லலாம், அவர்களுடைய வார்த்தைகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக, அதாவது நாம கொஞ்சம் கடுஞ்சொற்களா பேசிட்டா அவங்க தசம பாகம் கொடுக்க மாட்டாங்க, காணிக்க கொடுக்க மாட்டாங்க, அல்லது நமக்கு வர வேண்டிய நன்மைகள் வராமல் போயிடும் அப்படிலாம் நினைத்து கொண்டு என்ன பண்ணுவாங்களாம், கொஞ்சம் மனுஷர்களை பிரியப்படுத்தி ஒரு குற்றத்துல அல்லது ஒரு பாவத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை கடிந்து கொள்ளாம நமக்கு எதுக்கு வம்பு, இவங்களை பத்தி பேசி நமக்கு காணிக்க வராம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தோட கூட இன்னைக்கு என்ன பண்றாங்களாம், அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவ சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று அவர் இங்கே பதிவிடுகிறார். ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது, முகதாட்சிணியம் பண்ணக்கூடாது, கடிந்து கொள்ளுதல், ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்களில அநேக இடங்களில் பார்த்தோம்னு சொன்னா அவருடைய கடிந்து கொள்ளுதல், அவருடைய புத்தி சொல்லுதல், இப்படிப்பட்ட காரியங்கள் அது நமக்கு வியப்பாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆச்சரியமாகவும் இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா இயேசு கிறிஸ்துனுடைய சீஷர்களாக இருந்த 12 அப்போஸ்தலர்களிடத்திலேயே அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்காது. பேதுருவை முகமுகமா அவர் கடிந்து கொள்கிறார், நீ மாய்மாலம் பண்ற அப்படின்னு. அப்படிப்பட்ட ஊழியர்கள் இன்றைய காலளவும் வேணும். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக சில ஊழியர்கள் செய்கிற தவறுகளை சில ஊழியக்காரர்கள் எச்சரிக்கிற பொழுது அதை கண்டுக்காம போனாங்க. விளைவு என்ன அப்படின்னு சொன்னா விழுதல். இன்னும் சொல்லணும்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பெரியவர்களுக்கு, அதாவது பெரியவர்களுக்கு நாம் அடிமைப்பட்டிருக்கணும் அப்படின்னு இல்லை, பெரியவர்களுடைய சொல்ல அவர்களுடைய முதிர்ச்சி நிலைய சற்றே நாம கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அவைகளின்படி நமக்கு முதியோர் நமக்கு சொல்ற காரியம் பிரயோஜனம் என்பதை உணர்ந்து அவர்கள் நடந்தார்கள்னா அவருடைய வாழ்க்கையில நன்மைகளை, ஈவுகளை, ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இங்க பவுல் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொன்னா, பார்வைக்கு நீங்க ஊழியம் செய்யாதீங்க. மற்றவர்கள் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம கொஞ்சம் ஆடம்பரமா இல்லை கொஞ்சம் பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்காதீங்க. உள்ளது உள்ளதென்று இல்லது இல்லதென்று சொல்லுங்க. ஒருவன் தவறுகிறான் அப்படின்னு சொன்னா அவனிடத்துல நேரா சொல்லுங்க, பேசுங்க அப்படின்றார். அப்படி நாம செய்யாம அவர்களை பூசி அவர்களுக்கு அப்படியே அவர்கள் செய்கிறத கண்டுக்காம நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு அப்படின்னு போகாம தேவனுடைய வார்த்தையின்படி அவர்களை கடிந்து கொண்டு அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்களை சரியான வழியில நாம நடத்தணும். அப்படிதான், அதுக்காக தான் தேவன் நம்மளை வச்சிருக்கிறார். இன்னைக்கு சிலரை பார்த்தீங்கன்னு சொன்னா சபைகளில கடிந்து கொள்ளுதலான செய்திகளை கேட்டா அல்ல ஒரு நபர்களை கடிந்து கொண்டோன்னு சொன்னா என்ன கடிந்து கொள்வதற்கு இவர் யார், என்னை பத்தி பேசுறதுக்கு இவர் யார் என்று பல இடங்களிலே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. ஆனா உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு தங்களை விலக்கி காப்பாங்க. சரி, பெரியோர் சொல்றது நமக்கு பிரயோஜனம், அல்லது பெரியவங்க சொல்றது நம்முடைய வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு காரணமான ஒரு வழி அப்படின்னு நினைச்சு போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிறிஸ்தவத்திலையும் விசுவாசத்திலையும் விசுவாசிகள் என்கிற அடிப்படையிலையும் நன்கு தேறினவர்களாகவும் வளர்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்கறது, நீ யாரு எனக்கு சொல்றது அப்படின்னு நாம இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில நாமே நமக்கு நாமே தேவனை விட்டு வழிவிலக செய்கிறதற்கான காரியங்களை ஆமோதிக்கிறவர்களாக கடந்து போவோம். அதனால அப்படிப்பட்ட நிலைகளுக்குள்ள நம்ம போகாதபடிக்கு மனுஷருக்கு பிரியமா இல்லாம தேவனுக்கு நாம் ஊழியம் செய்கிறோம் என்பதை நினைவு கூர்ந்து கடந்து செல்ல வேணும். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படியா எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் மனுஷர்களை பிரியப்படுத்த வேணும்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய காரியங்களை செய்யாம ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் இன்னது என்பதை நாங்க பகுத்து ஆண்டவரே வகையறுத்து அவைகளை போதித்து அவைகளின்படி நாங்களும் ஆண்டவரே நாங்கள் போதிக்கிற சொல்லை கேட்கிறவர்களும் நடந்து கொள்ள நீர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வதி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Praise.